உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. உங்க தயவு, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. ஒரு சேதமின்றி தலைமுறையாய் பாதுகாத்ததே. தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு. தலை நிமிர்ந்து வாழ செய்றாரா? தலைமுறைகள் தலை நிமிர்ந்து வாழச் செய்யும். ரெண்டு கையை உயர்த்தி பாரபட்சம் பார்க்காத தயவு, எளியவனை உயர்த்தி வைக்கும் தயவு, தாண்டி நிற்கும் தயவு. கையை உயர்த்தி தயவு, உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. ஒரு சேதமின்றி. இந்த கொரோனா நாட்கள்ல கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்றாங்க. 2020 தானே. அப்போ மார்ச் மாசத்துலேருந்து ஒரு சர்ச் எங்கல நம்ம வெளியே போகல, எல்லாம் லாக்டவுன், வீட்டிலே உட்காந்துருக்குறோம். அப்போ எங்கள் சர்ச்சில், அதாவது நான் சர்ச் ஆரம்பிச்சு அப்போ 10 நாள் தான் ஆகுது. எனக்கு யாருமே டைத்து கொடுத்தும் பழகலை. டைத்து கிடையாது, ஆஃபரிங் கிடையாது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. நான் வீட்டில் ஒவ்வொரு நாளும் உட்காந்துட்டு ஆண்டவர் ஆராதிச்சிட்டே இருப்பேன். இந்த பாட்டு எழுதும்போது ஜூன் மாதம் இருக்கும், மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். ஒரு நாள் நைட்டு ஒரு 2:30 மணி. அப்போ திடீர்னு எனக்கு ஒரு நினைப்பு வருது, 4 மாதம் ஊழியம் இல்லையே, வருமானம் இல்லையே, ஆனால் வாடகை கொடுத்துட்டேன், டியூ கட்டிட்டேன், சாப்பிட்றேன், ஒரு குறையும் இல்லை, பேங்க் பேலன்ஸும் இல்லை. அது போக நிறைய பேருக்கு நாங்க ஹெல்ப் பண்ற அளவுக்கு ஆண்டவர் எங்களை பிளஸ் பண்ணார். அப்படி என்ன ஆண்டவரை என் மேல அன்புன்னு எனக்கு ஒன்று மைண்ட்ல ஓடிட்டே இருந்துச்சு. நான் ஒரு முறை யார் மேலேயாவது தயவு பாராட்டினேன்னா ஆண்டவர் சொல்றாரு, அந்த தயவு தலைமுறை தலைமுறை ஆயிட்டு.
நாலஞ்சு பேர் வேணும்னே ஃபோன் பண்ணாங்க. அப்பா நாலஞ்சு பேர் வேணும்னே ஃபோன் பண்ணாங்க. என்ன ஊழியெல்லாம் எப்படி இருக்கு, இப்போ மீட்டிங்லாம் இருக்காத, என்ன பண்ணுறீங்க அப்படி. நான் சொன்னேன், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விடுங்க, ஆஃபரிங் போட்டு விட்றேன். நம்மளை செக் பண்ணுறதுக்கு என்ன ஓஞ்சிட்டானா இவன். ஒரு சேதமின்றி தலைமுறையா குறி பார்த்து எறியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போகச் செய்த தயவு பெரியதே. என்னை குறி பார்த்து எறியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போக செய்த தயவு. ஒரு அடியின் தூரத்திலே கண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாத்த தயவு பெரியதே. இந்த தயவை பாட ஜீவன் உள்ளதே. வேற எதுக்கு உயிரோட இருக்கிறேன்? இந்த தயவை பாட ஜீவன் இனி பூமியில இருக்கிற வரைக்கும் இந்த தயவை மட்டும் பாடுவேன் ஐயா. கையை உயர்த்தி, உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாக்குதே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. ஒரு சேதமின்றி தலைமுறைகள் உங்க பிள்ளைகளையும் இந்த தயவு பாதுகாக்கும். உங்க பேர பிள்ளைகள் மேல இந்த தயவு அப்படியே தொடரும். அடுத்த ஸ்டான்சா, இந்த பூமியில நீங்க உயிரோடு இருக்கும் வர இந்த தயவு உங்களை விட்டு நீங்குவதே இல்லை. உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்குவதே இல்லை. இந்த தயவு கடைசி வரைக்கும் உங்க தலையை நிமிர்த்தி வைக்கும். சுற்றி நின்ற ஜலங்கள் எல்லாம் அமிழ்ந்து போனதே, என் பேழை மட்டும் பத்திரமா மலையில் நின்றதே. சுற்றி வந்த ஜலங்கள் எல்லாம் அமிழ்ந்து போனதே, என் பேழை மட்டும். நோவா நோவா மூழ்கும் என்று எதிர்பார்த்த கண்கள் தோற்றதே, ஏறெடுத்து பார்க்கும் உயர்த்தி வைத்ததே, என்னை உயர உயர கொண்டு செல்லுதே. கையை உயர்த்தி. எத்தனையோ பேரு உங்களை சுற்றி சில தண்ணீர்லாம் வந்த பொழுது நீங்க மூழ்கிறன்னு நினைச்சாங்களா? நிறைய பேருடைய கண்களின் எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நீங்க மூழ்கிறணும்னு. மூழ்கும் என்று எதிர்பார்த்த கண்கள் தோற்றதே. அதே கண்கள் என்ன தெரியுமா என்ன பண்ண வச்சார் தெரியுமா? அதே கண்களை ஏறெடுத்து பார்க்க வச்சார். நோவாவின் பேழை ஏதோ ஒரு ஆழமான பள்ளத்தாக்குல நின்றது என்று வசனம் சொல்லல. அரராத் என்னும் மலை உச்சியில் நின்றதாம். உன்னை சுற்றி வெள்ளம் வரும் பொழுது ஆண்டவர் உன்னை மூழ்க செய்ய மாட்டார். அநேகருடைய கண்கள் ஏறெடுத்து பார்க்கும் வண்ணம் உன் பேழையை பத்திரமாய் மலை உச்சியில் நிறுத்த ஒரு நல்ல தேவனை நீ ஆராதித்துக் கொண்டிருக்கிற. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி. சத்தமா சொல்லுங்க. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி, உங்க தயவு ஒரு சேதமின்றி. கையை உயர்த்தி. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. நான் உடைஞ்சு போய் கிடந்தேன், நான் நொறுக்கப்பட்டு கிடந்தேன், என்ன ஒட்டி சேர்க்க நீங்க வந்தத நான் மறக்கலையே. என் கண்ணீரை நீங்க தொடச்சு விட்டத நான் மறக்கலையே. நல்ல கைகளை உயர்த்தி உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் உம்மை விட அழக இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் கோடி சனம் இயேசுவை போல, இயேசுவை போல அழக இன்னும் கண்டுபிடி. கையை உயர்த்தி, நான் உங்களை மறந்த போது நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷ மறந்தும் நீங்க என்ன தூக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த உம்மை பாட உம்மை. கையை உயர்த்தி, come on church of glory. உம்மை ஆராதிப்பேன், என்னை மன்னிக்க வந்த உம்மை பாட உம்மை ஒரு நீங்க மட்டும் சொல்லுங்க, உம்மை ஆரா என்னை உம்மை. ஒன் லாஸ்ட் டைம், கடைசி ஒரு முறை, உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். ஓ ஏ ஒரு நாவு பத்தலையே. ரெண்டு கைகளை தட்டி.